தென்னிந்திய சினிமாவில் முன்னணி நடிகை samantha. இவங்க கடந்த 2010ஆம் ஆண்டு திரைக்கு வந்த விண்ணை தாண்டி வருவாய படத்தின் மூலம் சினிமாவில் அறிமுகமானவங்க. அதனை தொடர்ந்து பாணா காத்தாடி, நீதானே பொன் வசந்தம், அஞ்சான் என பல படங்களை நடிச்சுட்டு பிரபலமானவங்க தான் samantha. அதனை தொடர்ந்து தெலுங்கு படங்களை நடிச்சுட்டு வந்தாங்க. ஆனால் அவங்க எதிர்பார்த்த வெற்றியை அவங்களுக்கு கிடைக்காமலே போயிடுச்சு. அதே சமயத்தில் 2014ஆம் ஆண்டு AR Murugadoss இயக்கத்தில் உருவான கத்தி படத்தில் விஜய்க்கு ஜோடியாக நடிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. இந்த படம் அவங்களுக்கு திருப்பு முனையாக அமைஞ்சது. அதனை தொடர்ந்து விஜயோட சேர்ந்து தெறி, மெர்சல் என சூப்பர் ஹிட் படங்களை கொடுத்துட்டு வந்தாங்க samantha. கடைசியா tamil சினிமாவில் காத்து வாக்குல ரெண்டு காதல் இந்த படத்துல நடிச்சாங்க. இந்த படத்துக்கு பிறகு தமிழ்ல போதுமான வாய்ப்புகள் அவங்களுக்கு கிடைக்கல. இருந்த போதிலும் சகுந்தலம் மற்றும் குஷி ஆகிய தெலுங்கு படங்களை நடிச்சாங்க. இந்த ரெண்டு படங்களுமே போதுமா ரீச் ஆகல மக்கள் மத்தியில. அவங்களுடைய அப்பாவின் மறைவு, மயோசிட்டிஸ் நோய் இதனால பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில அதிலிருந்து மீண்டு வந்திருக்கிறாங்க. மறுபடியும் முன்ன போல படங்கள்ல நடிக்க தொடங்கி இருக்கிறாங்க. ராக்ட் பிரமானந்த் தி பிளடி கிங்டம் அப்படின்ட்டு வெப் தொடர்ல பங்காரம் என்ற புதிய தெலுங்கு படத்திலையும் இவங்க நடிச்சிட்டு வராங்க. இயக்குனர் ராஜ் நிடிமொருவுடன் காதல், விரைவில் திருமணம் அப்படின்ட்டு பேசப்பட்டு வருது. ஸோ இந்த டைம்ல ஒரு நிகழ்ச்சியில பங்கேற்ற samantha மனம் திறந்து சில விஷயங்களை பேசியிருக்கிறாங்க. 2 வருஷமா என் படங்கள் எதுவுமே வெளியாகல. வளர்ச்சி அடைவதும் முதிர்ச்சி அடைவதும் தான் சுதந்திரம். முக்கியமா ஒரு வட்டத்துக்குள்ள அடைபடாமல் இருக்கிறதே சுதந்திரம் அப்படின்ட்டு இப்போ எனக்கு புரிஞ்சிருக்கு. முன்ன போல வெற்றிகள் இல்லையே அப்படின்ட்டு என்னை பத்தி சுத்தி இருக்கிறவங்க நினைக்கலாம், பேசலாம். யார் என்ன நினைச்சாலும் பரவாயில்ல, நான் முன்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு இப்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறேன். நான் செய்யும் வேலைகள் எனக்கு நிம்மதி தரும்போது மற்றவர்களின் கருத்துக்கு எதுக்கு கவலைப்பட வேண்டும் அப்படின்ட்டு samantha பேசியிருக்கிறாங்க. பாருங்களேன், உடல் ரீதியா அவங்களுக்கு மயோசிட்டிஸ்ன்னு ஒரு பிரச்சனை, அது மட்டும் இல்லாம மன ரீதியா அவங்களுடைய குடும்ப வாழ்க்கை, விவாகரத்து இப்படின்ட்டு பல விஷயங்கள் போயிட்டு இருந்தாலும் இந்த பேச்சு அவங்களுடைய பக்குவத்தை வெளிப்படுத்துது. உண்மைதானே? யார் என்ன சொன்னா என்ன, இப்ப நம்ம எப்படி இருக்கோம், மகிழ்ச்சியா இருக்கிறோமா, அடுத்து என்ன அப்படின்றது கடந்து போறது தானே வாழ்க்கை. samantha சரியான பதில தான் சொல்லியிருக்கிறாங்க.